வெறும் சல்லி பயல் இல்லை, மகத்தான சல்லி பயல். அவன் இந்த ரெண்டு பேரும் பாருங்க, எவ்வளவு சல்லி பையனாக அந்த போலீஸ்காரன் தான், ஆனால் எவ்வளவு மகத்தான மனுஷனாக அவனே மாறுகிறான். அந்த ஐயரு இவன் பார்வையில் ஒரு மிகப்பெரிய சல்லி பையன், 50 ரூபாய் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாம இவ்வளவு பேசி கொண்டு இருக்கிறான். ஆனால் ஒரு தருணத்தில் 100 ரூபாய் கொடுக்கிறான். உன் குழந்தைய கூட்டுவா, நான் ஆராதனை பண்ணி தருகிறேன் என்று சொல்கிறார். மனிதன் எந்த நேரத்தில் அவனுக்கு எதை செய்ய வேண்டும் என்று தெரிந்தே இருக்கிறது. கி. ராஜநாராயணன் மின்னல் அப்படின்னு ஒரு கதை எழுதிக்கிறார். அதே கதையை மேலாண்மை பொன்னுசாமியும் எழுதியிருக்காரு. இந்த தென் மாவட்டங்களில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறாங்கல்ல, இப்போல்லாம் அது போயிடுச்சு. டவுன் பஸ் வரும், 60 பேர் ஒரு டவுன் பஸ்ஸில் ஏறலாம். ஆனால் கிராமத்தில் குறைஞ்சது ஒரு 150லேருந்து 200 பேர் ஏறுவான் டவுன் பஸ்ஸில். மாடியில் ஏறுவான், படிக்கட்டில் நிற்பான், அந்த கம்பியில் ஏறுவான், டிரைவர் தோள் மேலே 2 பேர் உட்காருவான், டிரைவர் மடி மேலே உட்காருவான். அவனை யாருமே எதுவுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த மாதிரி எல்லாரும் பஸ்ஸில் ஏறுவாங்க. ஏறின உடனே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தைகளையும் அந்த பஸ் ட்ராவலில் நீங்கள் கேட்டுடலாம். தென் மாவட்டங்களில் என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்குதோ அவ்வளவும் பிரயோகிக்கப்படும். இந்த பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர் இருக்கிறான்ல, அவன் டெய்லி இதெல்லாம் கேட்டு கேட்டு உயிரே போயிடும். ஆனால் டேய் சத்தம் போடாத வாங்கடா, சண்டை போடாத வாங்கடான்னு சொல்லினே போவான். திடீர்னு நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு ஒரு சத்தம் கேட்கும். வண்டியை பிரேக் அடிச்சு நிறுத்துவான். அந்த பஸ்ஸில் வந்த பொண்ணுக்கு பிரசவ வலி, யாருமே அவளை உட்கார சொல்ல மாட்டாங்க, நின்னே இருப்பாள். கடகடன்னு பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே இறங்கிடுவாங்க. பார்த்தா 2-3 பேர் அண்டர்வேரோடு நின்று வேட்டி அவுத்து பஸ்ஸுக்குள்ளே கொடுப்பான். அம்மா திரை கட்டிக்குங்க. ஒரு 10-15 நிமிடத்தில் அந்த பஸ்ஸுக்குள்ளேயே அந்த பொண்ணுக்கு பிரசவம் ஆயிடும். ஒரு குழந்தை பிறக்கிற சத்தம் கேட்கும். எல்லார் முகத்திலும் சந்தோஷம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டையும் சச்சரவும் கெட்ட வார்த்தையும் பேசின மனிதர்களின் மத்தியில் சந்தோஷம் பொங்கி வழியும். எல்லாரும் பயங்கர சந்தோஷமான. கண்டக்டர் ஒரு விசில் கொடுப்பார், எல்லாம் ஓடி போய் மறுபடியும் சீட் பிடிப்பாங்க. சீட் பிடிச்சோடனே ஒருத்தர் சொல்லுவான், உக்கால ஓடி நான் உட்காந்த சீட்டுரா இது அப்படின்னு ஆரம்பிப்பான். அவ்வளோதான், மறுபடியும் மனிதர்கள் பழைய மனுஷங்களாக மாறிவிடுவார்கள். அவனுக்கு எப்பொழுது மனித நேயத்தை வெளிப்படுத்த வேண்டும், எப்பொழுது ஈரம் கசிய வேண்டும், எப்பொழுது சாதாரண மனிதனாக இருக்க வேண்டும் என்பது எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்தே இருக்கிறது. இதுதான் இலக்கியத்தினுடைய மிக மிக முக்கியமான தருணமாக இருக்கிறது. நம்மளே Parveen Sultana வந்துட்டாங்க. அவங்க உங்களோடு மிக நீண்ட ஒரு உரையாற்றுவார்கள். நான் இன்னும் அதிகபட்சமாக ஒரு 10 அல்லது 5 நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இந்த கதை என்னுடைய நண்பர் எஸ். லட்சுமண பெருமாள் எழுதின ஒரு பிரமாதமான கதை. கதை என்னன்னா, ஐஸ் விற்கிறவனை இப்போ சமீபத்தில் நீங்கள் எங்கேயா பார்த்தீங்களா?
ஐஸ் விற்கிறவங்க நம்ம எவ்வளோ பேர் பார்த்துக்கிறோம். ஆனால் இப்போ ஐஸ் விற்கிறவங்க வர்றதில்லை, ரா பிச்சைக்காரர்கள் வர்றதில்லை. கவனிச்சிங்களா? ஆமாம், ரா பிச்சைக்காரர்களே வர்றதில்லை. அம்மா தாயேன்ற குரலே கேட்கறதில்ல. அவனுக்கெல்லாம் ரோஷம் வந்துடுச்சு. உங்ககிட்ட கேட்குறத விட நான் காசி ராமேஸ்வரம் போயிடுறேன்னு அங்கே போயிட்டான்னு நினைக்கிறேன். அவங்க யாருமே வர்றதில்லை. தேவா அங்கே எடுத்துன்னு வந்து நம்ம குழந்தைய கொடுத்து தோஷம் கழிப்பல்ல, இல்லவே இல்லை. ஒரு வகையில் நம்முடைய தெருக்களை இவர்கள் யாருமே இல்லாத நம்முடைய தெருக்கள் சுடுகாடு மாதிரி ஆகிவிட்டது. ஒரு ஐஸ் விற்பவன் ஒரு ஐஸை போய் காலையில் எடுத்துகிட்டு வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வச்சு சாயங்காலத்துக்குள்ளே விற்றா எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுருவான்? ஒரு 200 ரூபாய்க்கு விற்றுருவானா? ஒரு 200 ரூபாய்க்கு விற்றா அது எவ்வளோ ஐஸு கரைஞ்சி போயிடும். அவனுக்கு எவ்வளோ நிற்கும்? ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய்க்கு கூட ஒரு ஐஸ் விற்பவனுக்கு நிற்காது. ஆனால் இந்த ஐஸ் விற்பவனுக்கு 7 பெண் குழந்தைகள் இருக்கும். இந்த குழந்தை ஆம்பளை குழந்தை, இந்த குழந்தை ஆம்பளை குழந்தை அப்படின்னு 7வதும் பெண் குழந்தையாக பிறந்துடும். 7வது குழந்தைக்கு அவர்கள் செல்லம் செல்லமாக ஒரு பெயர் வைப்பார்கள். அந்த குழந்தைக்கு பெயர் வேண்டா, ஸ்டாப். நம்ம குழந்தைக்கு பேரே வேண்டாம்.